ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அமாவாசை எங்களுடைய என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வில்லேஜ் மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற இந்த கிராமத்து வாழ்க்கை உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டு, அமாவாசைன்றதுனால செம்ம நல்லா இஷ்டம் வச்சுருந்தேன். வந்து குளிச்சுட்டு வந்து பார்த்தா அத்தையும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி வச்சுருந்தாங்க. ஒரு சைடு ஒரு சைடு வந்து பாயாசத்துக்காக ஒலை ஊற்றி வச்சுருந்தாங்க. இது தை அமாவாசை அப்படின்றதுனால கொஞ்சம் வெரைட்டியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாயாசம் வடை எப்போவுமே வடை பாயாசம் செய்வோம். ஒரு நாலு மாதமாக செய்யலை. அதுவும் இல்லாமல் மாட்டு பொங்கல் நின்று வந்து இறந்தவங்களுக்கெல்லாம் சாமி படைப்பாங்க. அதையுமே நாங்கள் படைக்கலை அப்படின்றதுனால சாமியும் படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெ சமையலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அத்தை அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து மற்ற இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். சாதம் சாதத்துக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒரே ஒரு டைமாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா வேலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நம்ம செடியில் காய்ச்ச அவரைக்காய் இருந்தது, அதை போய் மாமா அறுத்துட்டு வந்திருந்தார். அது ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதையுமே போட்டு அவரைக்காய் பொரியல் செய்யலான்னு சொல்லிவிட்டு அவரைக்காய் பொரியலுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். பொரியலுக்கு தனியாக, சாம்பாருக்கு தனியாக, வடைக்கு தனியான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். பக்கத்துலேயே பாயாசமும் ரெடி ஆகிட்டு இருந்தது. இந்த சைடு வந்து ஒலை நல்லா காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதிகமாக அரிசியெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் வடித்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பொரியல், சாதம், சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். கத்திரிக்காய் சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம். இதுதான் எங்களுடைய தை அமாவாசை ஸ்பெஷல் ரெசிபி. மோஸ்ட்லி வாழைக்காய் பொரியல் தான் செய்வோம். இந்த வாட்டி வாழைக்காய் இல்லாது அப்படின்னா நம்ம செடியிலே காய்ச்ச அவரைக்காயை வச்சு அவரைக்காய் பொரியலும், உருளைக்கிழங்கு எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னாலும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுட்டு வடை பாயாசம் அப்பளம் பொரித்து வச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு காக்காக்கெல்லாம் சாதம் வச்சுட்டு செடியில் வந்து கனகாம்பரம் பூ நிறைய இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அறுத்து ஆயா கிட்ட கொடுத்து ஆயா கட்டி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அறுத்து ஆயா கிட்ட கொடுத்துட்டு இருந்தேன். வெளியே கொஞ்சோண்டு அறுத்து வெளியே செடி கொஞ்சம் இருந்தது, அதை மட்டும் அறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் இங்கே வ புதுசாக ரெண்டு ஆடு வந்து இருக்கிறதுனால ஆட்டுக்காக மேலே சின்னதாக கொட்டாய் போட்டு வச்சுருந்தோம். இந்த விறகெல்லாம் எடுத்து இந்த சைடு போட்டிருந்தால போகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அதெல்லாம் போயிட்டு கொஞ்சமாக இருந்த எல்லா கனகாம்பரம் பூவும் அறுத்துக்குன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு குளிக்க அத்தையை குளிக்க வச்சுட்டாங்க அப்படின்றதுனால பூவெல்லாம் அறுத்துட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு கோ காளியம்மா கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அறுத்து பூவெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்கு போகிறப்ப சேரீ கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானுமே ஒரு பத்தரை மணிக்கு மேலே தான் விரதத்தை முடித்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசி அந்த அளவுக்கு எடுக்கலை அப்படின்றதுனால ஒரு பத்தரை மணி போல் விரதத்தை முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிருந்தேன். பெருமாள் காளியம்மா கோயிலில் பெருமாள் சாமியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.